பாண்ட் உண்மையா இருந்ததா என்னன்னு எனக்கு எனக்கு தெரியாதுங்க. நான் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒண்ணா தான் இருந்தாங்க. மேபி ஒரு காலகட்டம் வரைக்கும் ஒண்ணா இருந்திருக்கும். எந்த இடத்துலயோ சாண்ட்ரா வந்து திவ்யா மேல சில குற்றச்சாட்டுகள் வைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் திவ்யா மேல கோவம் வந்துச்சுன்னு உள்ள கேட்டா தெரியும்.
ம். ம்.
காரணமே இல்லாம திடீர்னு கோவப்பட்டாங்க. திவ்யா கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னது அவ்வளோதான். ஆனா திவ்யா உண்மையாவே அவங்க பின்னாடியே போய் பேசிக்கிட்டு இருந்தாங்களா எனக்கு தோணுச்சுங்க. பார்க்கும்போது இந்த பொண்ணு நானா இருந்தா அப்படி பண்ணியிருக்கேன். ஒருவேளை நான் திவ்யா இடத்துல இருந்திருந்தேன்னா அவ்வளோ போய் பின்னாடி கேட்டிருப்பேனா? எனக்கு ஒரு சின்ன இது இருக்கும். போதும் நான் கேட்குறேன், நீ உள்ள சேர்க்கலன்னா நான் வரமாட்டேன் அப்படின்ற இடத்துல.
ம்.
ஆனா இவங்க ரொம்ப ட்ரை பண்ணாங்க. பரவாயில்ல போகணும் போகணும்னு. சாண்ட்ரா அந்த இடமே கொடுக்கல. ஈவன் வந்துட்டு அ ப கேள்வி கேட்டால் பதில் கூட சொல்லாத மாதிரி இருந்தாங்க. அகெயின் அந்த அந்த விஜய் சேதுபதி சார் சாட்டர்டே எபிசோடுக்கு அப்புறம் டக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, டக்குன்னு மாறிட்டாங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பில் அட்லீஸ்ட் திவ்யா கிட்ட ஒரு உண்மை இருந்தது கொஞ்ச நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் இல்லை. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு அப்போது உண்மை இல்லை, அது ஒரு காரணத்துக்காக சேர்ந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி இருந்தது.
உண்மை இல்ல.
ம்.